Praise the Lord. இந்த காலவேளையில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நான் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். சங்கீதம் 121:1. சங்கீதம் 121:1. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களே நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். பிரியமானவர்களே, சங்கீதக்காரன் இங்கே சொல்லுகிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களை நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்பதாக. இன்றைக்கு அநேகர் அநேக காரியங்களுக்காக தங்களுடைய கண்களை ஏறெடுக்கிறார்கள். வசதி உள்ளவர்களை பார்த்து அவர்களுக்கு நேராக தங்களுடைய கண்களை ஏறெடுக்கிறார்கள். சூழ்நிலை வரும்போது அவர்கள் கைவிரித்து விடுகிறார்கள். காரணம், இக்கட்டில் உதவி செய்கிற மனுஷனுடைய உதவி வருதா, தேவனாலே பராக்கிரமம் செய்வோம் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். அப்படியானா நம்முடைய தேவைக்கு மனிதனிடத்தில் நம்முடைய கண்களை ஏறெடுப்போமானா அந்த மனிதன் நம்மை ஏமாற்றி விடுவான். சில நேரங்களில் சூழ்நிலைகளுக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுக்கிறோம். உதாரணமாக ஆதியாகமம் 13 அதிகாரத்தில் லோத்து தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது அது சோதோம் கொமோரா பட்டணம் எகிப்து தேசத்தைப் போலவும் கர்த்தருடைய தோட்டத்தைப் போலவும் செழிப்பாக இருக்கிறதை கண்டு அங்கு புறப்பட்டான். அந்த தேசம், அந்த சோதோமன் ஜனங்கள் மகா பாவிகளாய் காணப்பட்டார்கள். அவருடைய பாவம் வானபரியந்தமும் வந்து எட்டினது என்று நாம் வேதத்தினூடாக வாசிக்கிறோம். ஆனால் அந்த பாவிகள் இருக்கிறதான இடம், பரிகாசக்கார இருக்கிறதான இடம், சபிக்கப்பட்டதான ஊர், அது லோத்துடைய கண்களுக்கு செழிப்பாய் தெரிந்தது. ஆகையினாலே அந்த செழிப்பான பட்டணத்தை தெரிந்து கொண்டு சோதோம் கொமோராவுக்கு இந்த லோத்து புறப்பட்டு போனான். அவன் கண்கள் ஏறெடுத்த போது அந்த பாவிகள் நிறைந்ததான இடம், பாவம் நிறைந்த இடம், துன்மார்க்கர் நிறைந்த இடம், அழிவுக்கு நேராக ஆயத்தமாக்கப்பட்டதான அந்த சோதோம் கொமோரா பட்டணம் செழிப்பாக லோத்துடைய கண்களுக்கு தெரிந்தது. ஆகையினாலே அங்கே போனான். ஒருவேளை அவன் எதிர்பார்த்தபடி அவனுக்கு ஏராளமான ஆடு மாடுகள் கிடைத்திருக்கக்கூடும். அவன் எதிர்பார்த்த அளவு அவனுடைய மிருக ஜீவன்களுக்கு மேய்ச்சல் கண்டுபிடித்திருக்கக்கூடும். அவன் எதிர்பார்த்த ஆசீர்வாதங்கள் நன்மைகள் அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தில் அவனுக்கு கிடைத்திருக்கக்கூடும். ஆனால் அந்த சோதோமுக்கு நேராக ஒரு அழிவு வைக்கப்பட்டிருக்கிறதே, அந்த அழிவில் அவன் காக்கப்படுவானா என்பது ஒரு கேள்விக்குறியாக காணப்பட்டது. பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மில் அநேகர் நம்முடைய கண்களை பல பக்கமாக ஏறெடுக்கிறோம். அதில் உள்ளதான ஆபத்தை, அழிவை அறியாமல் அதுக்கு நேராக நம்முடைய கண்களை மாத்திரமில்லை, நம்முடைய நடையும் நம்முடைய பாதையும் அதுக்கு நேராக காணப்படுகிறது. கண்களுக்கு செழிப்பாய் தருகிறதான இந்த சோதோம் கொமோராவுக்கு நேராக லோத்து போனது போல இன்றைக்கு நம்முடைய கண்களை ஏறெடுத்து பல பக்கங்களில் பார்க்கிறோம். அங்கு காணப்படுகிறதான செழிப்பு, அந்த அட்ராக்ஷன், அந்த அழகு, அந்த கவர்ச்சி, இதை கண்டு அதுக்கு பின்னாடி நாம் போய் கொண்டிருக்கிறோம். அதில் காணப்படுகிற ஆபத்துகளை அறியாது இருக்கிறோம். அதே போல தான் லோத்து சோதோம் கொமோராவுக்கு போனான். அந்த சோதோம் கொமோராவுக்கு நேராக கூடாரங்களை போட்டான். அதுக்கப்புறம் சோதோம் கொமோரா உள்ளே அவன் குடியிருந்தான். ஆனால் ஒரு நாளில் சோதோமன் வாசல்ல அவன் துக்கத்தோடு இருந்ததை தேவதூதர்கள் கண்டார்கள். அதுக்கு முன்பதாக ஆபிரகாமை சந்திக்கும்படியாக தேவன் 2-3 தூதர்கள் அங்கே வந்தார்கள். 18 அதிகாரத்தில் அந்த தூதர்களுக்கு ஆபிரகாம் உணவளித்தார். அதுக்கப்புறம் தூதர்கள் சொல்கிறார்கள், நாங்கள் சோதோம் கொமோராவை பட்டணத்தை அழிக்கும்படி போகிறோம் என்று. ஆபிரகாம் சோதோமுக்காக ஆண்டோட சமூகத்தில் பரிந்து பேசி ஜெபம் பண்ணினார். ஆனாலும் அங்குள்ள பாவம், அங்கே என்னுடைய சமூகத்தில் வந்து எட்டியிருக்கிற பாவத்தின்படி அவர்கள் செய்திருக்கிறார் என்பதை அறிவதற்காக போவேன் என்று சொல்லி தூதர்கள் போனார்கள். ஆனால் லோத்து சோதோமன் வாசலில் உட்கார்ந்திருந்தான். அங்கு செய்யப்படுகிறதான அருவருப்புகளை பார்த்து துக்கத்தோடு சோகத்தோடு அங்கு உட்கார்ந்திருந்தான். ஆனால் ஒரு ஆறுதல், தூதர்களை பார்த்ததும் அவளை உபசரித்தான், அவளுக்கு இரவு விருந்து அளித்தான். அன்றைக்கு அந்த தூதர்கள் அங்கு வந்ததை பார்த்த சோதோமன் மக்கள் தங்களுடைய சுபாவத்தை காட்ட ஆரம்பித்தார்கள். தூதர்கள் அதை கண்கூடா கண்டார்கள். சோதோமை அழிக்க முற்பட்டார்கள். லோத்து பார்த்து சொல்கிறார்கள், நாங்கள் சோதோமை அழிக்க போகிறோம், நீ உனக்குரியவர்களை அழைத்து கொண்டு இந்த சோதோமை விட்டு போ என்று சொன்னபோது லோத்து தாமதித்து கொண்டிருந்தான். ஆனாலும் லோத்தின் மேல் ஆண்டவர் வைத்த அன்பினாலே லோத்தையும் அவருடைய மனைவி 2 பிள்ளைகளும் கைகளை பிடித்து பட்டணத்தை வெளியே கொண்டு விட்டார்கள். பாருங்க, அந்த சோதோமன் செழிப்பை பார்த்து லோத்து அங்கு புறப்பட்டு போனான். சோதோமன் அழகை பார்த்து கர்த்தருடைய தோட்டத்தை போலவும் எகிப்து தேசத்தை போலும் செழிப்பாக இருக்கிறதை லோத்து கண்டு அங்கு போனான். ஆனால் அங்கிருந்து ஏமாற்றத்தோடு தன்னுடைய 2 பிள்ளைகளை மாத்திரம் அங்கிருந்து 2 கைகளை பிடித்து கொண்டு வெளியே வந்தான் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிற்பாடு அவருடைய வாழ்க்கையில் சாபங்கள், அவருடைய சந்ததிகள் பாவத்துக்குரியவர்களாக பிறந்தார்கள் என்று நாம் வேதத்தினூட வாசிக்கிறோம். ஆனால் ஆபிரகாம் தன்னுடைய கண்களை ஆதியாகமம் 21 அதிகாரத்தில் வாசிக்கும் போது தன்னுடைய கண்களை ஏறெடுத்த போது அங்கே ஒரு அற்புத காட்சியை கண்டான். அந்த 21 அதிகாரம் முதல் வசனத்தில் வாசிக்கும் போது கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். அந்த சோதனையில் ஆபிரகாம் ஜெயம் பெறும்படியாக என்ன சோதித்தார்? உன்னுடைய குமாரனும் ஏகசுதனும் நீ பிரியமானவனுமான உனக்கு பிரியமான அந்த ஈசாக்கை எனக்கு பலியிடன்னு சொன்னார். அவன் பலியிடும்படிக்கு புறப்பட்டு போனான். பலியிட புறப்பட்டு போய் தன்னுடைய மகனை அங்கே மூன்றாம் நாள் அந்த மலையை கண்டுபிடித்தான். கண்டுபிடித்து அந்த மலைக்கு ஆபிரகாமும் அவருடைய மகனுமாக புறப்படுகிறார்கள். அவளோட கூட அந்த வேலைக்காரர்களை மலை அடிவாரத்தில் ஆபிரகாம் நிறுத்திவிட்டார். ஈசா கேட்கிறான், அப்போ கத்தி இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, விறகு இருக்குது, ஆடு எங்கே என்று. அவன் சொன்னான், கர்த்தர் பார்த்து கொள்வார், அவருக்கு தேவையான பலிக்கான மிருகத்தை அவர் பார்த்து கொள்வார். மேலே போனதும் ஆபிரகாம் கட்டைகளை அடுக்கினார். விறகுகள் அடுக்கி ஈசாக்கை விறகை கட்டி கொண்டு வந்தான கயிறுனாலே அவனுடைய கைகளை கட்டி அந்த பலிபீடத்தின் மேலே தூக்கி வைத்தான். ஆண்டவரே, நீ சொன்னபடி என்னோட மகனை பலியிடுகிறேன்னு சொல்லி கத்தியை ஓங்கும் போது கர்த்தருடைய சத்தத்தை கேட்டான். ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாமே, உன் மகன் மேலே கை போடாதே, அவன் ஒன்றும் செய்யாதே என்று சொன்னபோது கண்களை ஏறெடுத்து பார்த்தான். ஏறெடுத்து பார்த்தபோது ஈசாக்கு பதிலாக பலியிட வேண்டியதான ஒரு ஆடு அங்கு இருக்கிறதை கண்டு அந்த ஆட்டை பிடித்து பலி செலுத்தினான் என்று வாசிக்கிறோம். மாத்திரமல்ல, அந்த இடத்துக்கு கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லி பெயரிட்டான். பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கூட எத்தனையோ விதமான சூழ்நிலைகளில் நம் ஆண்டுடைய கண்களை, ஆண்டுடைய முகத்தை, ஆண்டுடைய பிரசன்னத்தை, ஆண்டுடைய சமூகத்தை நான் நோக்கி பார்ப்போமானால் அங்கே நமக்கு தேவையான பதில், விடுதலை, வெற்றி காணப்படுகிறது. லோத்து சோதோம் கொமோராவை நோக்கி பார்த்தான். அவனுடைய வாழ்க்கையில் வெற்றி கிடைக்கவில்லை. தோல்வியோடு துக்கத்தோடு சோதோமை விட்டு வெறுங்கையும் வீசின கையுமாக புறப்பட்டான் என்று நாம் வேதத்தினூடாக வாசிக்கிறோம். ஆனால் ஆபிரகாம் அப்படி இல்லை. ஆண்டுடைய வார்த்தை கீழ்ப்படிந்து தன்னுடைய மகனை பிடித்து கொண்டு பலி செலுத்தும்படியாக மோரியா மலைக்கு போனான். ஆண்டவர் சொன்னபடி மகனை பலியிடும்படியாக திட்டமிட்டார். நடந்ததென்ன? கர்த்தர் ஈசாக்கை பலியிட அனுமதிக்கவில்லை. ஈசாக்கை பலியிட கேட்டது உண்மை. ஆனால் அவன் ஆபிரகாம் தன்னுடைய கண்களை ஏறெடுத்த போது பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அவனுக்கு வந்தது. பரலோகத்திலிருந்து அவனுக்கு வார்த்தை வந்தது. பரலோகத்திலிருந்து அந்த ஈசாக்கு பதிலாக ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தான ஆட்டை ஆபிரகாம் கண்டார். அந்த ஆட்டை பலி செலுத்தினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, நான் ஏசாயாவில் வாசிக்கும் போது, கர்த்தாவே, உம்முடைய அன்பு கூறுகளுக்கு நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதை ஒருவருடைய கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, இருதயத்தில் தோன்றவும் இல்லை என்று சொல்லப்படுகிறது. நீங்கள் ஆண்டவரிடத்தில் அன்பு கூறுவீர்கள் அண்ணா, ஆண்டவர் மேல் அசைக்க முடியாத நம்பிக்கை வைப்பீர்கள் அண்ணா, உங்களுடைய தேவைக்காக ஆண்டவருடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கும்போது உங்களுக்காக ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அந்த மகத்தான பெரிய ஆசீர்வாதத்தை கண்கூடாய் காண முடியும். ஆண்டவருடைய சமூகத்தை ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம். சங்கீதக்காரன் சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் நேராக என் கண்கள் ஏறெடுக்கிறேன், வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்தில் எனக்கு ஒத்தாசை வரும் என்று. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. லோத்து தன்னுடைய கண்களை ஏறெடுத்து பார்த்த போது அழிவுக்குரியதான சோதோமை பார்த்தான் ஆண்டவரே. அங்கே காணப்பட்டதான தற்காலிகமான செழிப்பை கண்டான் ஆண்டவரே. கர்த்தாவே, அந்த செழிப்பை கண்டு அங்கே போய் ஆண்டவரே துக்கத்தோடு வெட்கத்தோடு ஆண்டவர் வெறுமனையாக புறப்பட்டான் என்று வேதத்தினூடாக நாங்கள் வாசிக்கிறோம். ஆனால் ஆபிரகாம் உடைய வார்த்தையை கேட்டு உடைய வார்த்தையின்படி செய்ய தன்னை அர்ப்பணித்து தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு போனார். ஆனால் ஆண்டவருக்கு தாவே ஏசப்பா ஈசாக்கு பதிலாக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறதான அந்த ஆட்டை, ஆண்டவர் முள்ளில் சிக்கி இருக்கிறதான ஆட்டை கண்டுபிடித்து அந்த ஆட்டை பலி செலுத்தினார் என்று வேதத்தினூடாய் படிக்கிறோம் அப்பா. நாங்கள் ஆண்டவர் எங்களுடைய தேவைக்காக உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கும்போது ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஆண்டவர் வெற்றியும் ஆசீர்வாதமும் நாங்கள் கண்கூடாய் காண்போம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. ஆண்டவரை வானத்தையும் உண்டாக்கின உம்மிடத்திலிருந்து எங்கள் ஒத்தாசை வரும் என்பதை நாங்கள் ஆண்டவரை இன்றைக்கு அந்த வேத வசனத்தினூடாக அறிந்து கொண்டோம். அவ்விதமாக செய்யக்கூடிய கிருபைகளை ஆண்டவர் எங்களுக்கு தர வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். திருக்கரங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.